நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராமேஸ்வரம் மேலவாசலில் தான் இருக்கோம். இங்கே வந்து மாபெரும் ஆலய நுழைவு போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் கலந்துருக்காங்க. இதில் வந்து ஆண்கள் இல்லாமல் பெண்களும் நிறைய பேர் இருக்கோம்.
ஊர் பொதுமக்கள்
இப்போ வந்து இதை பற்றி இந்த ஐயா கிட்ட கேட்கலாம்.
எல்லாரும் போகிற விஐபிகள் போகிற வழியில் ராமேஸ்வரம் பொதுமக்களையும் விட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். இதில் எந்த வித உள்நோக்கமும் கிடையாது. கவர்மெண்ட்டை எதிர்த்தோ கிடையாது. ராமேஸ்வரம் பொதுமக்கள் வழக்கமாக நடைமுறை எப்படி இருக்கிறதோ அதே மாதிரியே விடணும்னு சொல்லித்தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். யாரையும் எதிர்த்து போராட்டம் பண்ணலை. எங்களுடைய உரிமையை நிலைநாட்டத்தான் போராட்டம் பண்ணுறோம். ஒரு பெத்த தாயிட்ட ஒரு மகன் போகக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது எங்களுக்கு பெத்த தாய் மாதிரி இந்த கோயில். அதனால் நாங்கள் போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இந்த கோயிலை கட்டினதே எங்கள் முன்னோர்கள் தான். அதை நினச்சிக்கிறங்க முதல்ல. எங்களுக்கு தான் முதல் வழிபாடு, எங்களுக்கு தான் முதல் மரியாதை. எங்கேயோ இருந்து வர்றான் அதிகாரிகள், அவனுக்கு என்ன முதல் மரியாதை? அவனும் நம்மளை மாதிரி மனிதன் தான். அதனால் எங்களுக்கு ஒரு தனி வழியை விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டோம், கொடுக்கல. அப்போ போராட்டம் பண்ணாமல் என்ன பண்ணுறது? மயிலே மயிலே இறகு போடனா போடுமா? போடாது. இதுக்கு எந்த விலை கொடுத்தாலும் நாங்கள் வந்து வெற்றி பெற தயாராக இருக்கிறோம். எத்தனையோ போராட்டங்களை பார்த்துட்டோம். இந்த அதிகாரி இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு போயிடுவார். ஆனால் நிரந்தரமாக இருக்கிற இந்த ஊர் பொதுமக்கள், இந்த கோயிலை பாதுகாப்பது இந்த ஊர் பொதுமக்கள். ஒரு பெத்த தாயிடம் ஒரு மகன் போகக்கூடாது, பிள்ளை போகக்கூடாதுன்னு சொன்னா எந்த வகையில் அர்த்தம்? இது கொதிக்குது, ரத்தம் கொதிக்குது. மாரியப்பனை மாற்ற முடியாதுன்னே சொன்னாங்க. அடுத்து கடையெடுப்பு போராட்டம் பண்ணோம். கவர்மெண்ட் அதுக்கு வந்து செவி சாச்சிச்சு. அதனால எங்களுக்கு போராட்ட வழிகளெல்லாம் தெரியும். எனக்கு 72 வயசாயிருச்சு. பல போராட்டங்களை நாங்கள் வந்து கண்ட ஆட்கள். இதுக்கெல்லாம் பயந்த ஆட்களை. நீ அதிகாரி இன்னைக்கு வருவ, நாளைக்கு போயிடுவ, யாரா தூண்டுதல் பேரில் நீ செய்யற. அதனால நாங்கள் ஆலயத்தில் நுழையாமல் விடமாட்டோம். உங்க பாதங்களை கேட்டு வேண்டி வேண்டி விருந்து சொல்கிறோம். நாங்கள்லாம் ஒரு சிவனடியார்கள். நாங்கள் வந்து வன்முறைக்கு ஆளே இல்லை. நாங்கள் உங்களுடைய அன்பை தான் நாங்கள் கேட்குறோம், உங்களுடைய உரிமையை தான் கேட்குறோம். அதனால
என்னப்பா அமைதியான போராட்டம்னா அமைதியாக.
நான் போறேன், நான் வெளியில.
எல்லா மக்களும் இங்க வந்திருக்கோம்.
கொஞ்சம் விலகிங்கய்யா, அந்த அம்மா போட்டேன்.
இவங்க எங்களுக்கு உரிமை இல்லைன்னா வெளியூர்கார சம்பாத்தியம் தான் முக்கியமாக.
ஐயா.
அவங்க வந்து நமக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால நம்ம காவல் பேரிகார்டை தள்ளியோ காவல்துறைக்கு டிஸ்டர்ப் பண்ணியோ நம்ம வந்து போக வேணாம். இப்ப நம்ம அதை மீறி நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணி போகும்போது இது வந்து நம்ம முதல் கட்ட போராட்டமா நம்மளோட எதிர்ப்பை உள்ளூர் மக்களை நம்ம எதிர்ப்பை பதிவு பண்றதுக்காண்டி அரசினுடைய கவனத்திற்கு நம்ம போராட்டத்தை கொண்டு போறதுக்காண்டி அந்த போராட்டத்தை நம்ம கட்டமைச்சிருக்கோம். இவங்க கோயிலுக்குள்ள இப்ப நம்ம காவல்துறையிட்ட வேண்டி கேட்டுக்கிருவோம். கோயிலுக்குள்ள விட்டாங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவோம். நம்மளுடைய உரிமை நம்ம அப்படியே போறதுக்குள்ள இல்லைன்னா நம்ம இங்க இருந்து ஒரு அரை மணி நேரம் நம்மளுடைய
உள்ள போறோம், தள்ளி விட்டுட்டு போங்க.
எங்க குரூப்பை பத்தியா ஆல்ரெடி எல்லாம் உள்ள போயிருக்காங்க.
அம்மா, இந்த பக்கம் போக முடியாது.
கருப்புசாமி என்னன்னு பாரு, வண்டியில போதா?